வெங்கடகிரி ராஜா ஸ்ரீ சர்வஜ்ஞகுமார கிருஷ்ண யச்சேந்திரா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவை தரிசனம் செய்தார். அந்த சமயத்தில் ராஜாவின் மகனுக்கு இருந்த எக்ஸிமா எனும் தோல் வியாதியை சுவாமி குணப்படுத்தினார். பாபாவின் பேராற்றலையும் அளப்பரியா ஞானத்தையும் உணர்ந்த ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு தனது சமஸ்தானத்துக்கு விஜயம் செய்யும்படி பிரார்த்தித்தார். அந்த சமயத்தில் பாபாவிடம் தனது மறைந்த தாயாரை பார்க்க விரும்புவதாக வேண்டினார். உடனே சுவாமி ரத்னம்மா வா என்று அழைக்க சில வருடங்களுக்கு முன்பு இறந்து போயிருந்த ராஜாவின் தாய் ரத்னம்மா அங்கிருந்த சுவர் ஒன்றிலிருந்து ஸ்தூல சரீரத்துடன் வெளிப்பட்டார். சகஜமாக ஒரு உயிருள்ள மனுஷியாக வந்த தாயார் தன் மகன் வெங்கடகிரி ராஜாவிடம், சுவாமி நீ எப்பொழுதும் வழிபடும் ஸ்ரீ ராமனே ஆவார். குணாதிசயங்களில் ஸ்ரீ கிருஷ்ணரை போன்றவர் இவர். மாயையினால் உன் பார்வையிலிருந்து தப்பிக்க பார்ப்பார். ஜாக்கிரதையாக இருந்து அவரை ஒருபோதும் விட்டுவிடாதே என்று உறுதியுடன் அறிவுரை கூறினார். சில நிமிடங்களுக்கு பின்னர் ராணியார் அங்கிருந்து மறைந்து விட்டார். இந்த தெய்வீக பேரதிசய அனுபவம் ராஜாவின் மனத்தில் சுவாமியின் மீதான தீவிர பக்தியை உருவாக்கியது.